வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களுக்கு கணிசமான சம்பள அதிகரிப்பு அனுரவின் திட்டம் சாத்தியமாகலாம். அரச ஊழியர்களை பணி நீக்கம் செய்யும் திட்டம் வெளியான அனுர அரசின் நிலைப்பாடு. நாளை முதல் அதிகரிக்கப்படும் தேங்காய் விநியோகம். இருபத்தைந்து சதவீத விலை குறைப்பு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் தொடர்பில் அரசாங்கத்தின் தீர்மானம். மாஃபியாக்களினால் திட்டமிட்டு நடத்தப்படும் அரிசி தட்டுப்பாடு. ஆறு மாதங்களுக்கு மின் கட்டணத்தில் திருத்தமில்லை, மின்சார சபை பரிந்துரை. குறைந்த காற்றழுத்த தாழ்வு, மீண்டும் பலத்த மழை, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பளத்தை குறைத்துவிட்டு ஊழலை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் அது முடியாது. சம்பளம் கணிசமான அளவு உயர்த்தப்பட்டு ஊழலை கட்டுப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டால் அதுவே சாத்தியமானது என பேராசிரியர் கோவண்ணா அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் ஊழலை கடுமையாக எதிர்க்கும் ஒரு அரசாங்கமாக இருப்பதால் இவ்வாறு கணிசமான சம்பள அதிகரிப்பை வழங்கி ஊழலை ஒழிக்க நடவடிக்கை மேற்கொள்ளும் போது அது சாத்தியமாகலாம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற தேர்தலில் மக்களின் வாக்குகளால் நூற்று ஐம்பத்து ஒன்பது ஆசனங்களை பெற முடியாது என்பது கடந்த காலங்களில் தெளிவாக தெரிந்த விடயம். ஆனால் இம்முறை தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்ற இந்த வெற்றி என்பது வழமைக்கு மாறான ஒன்று. குறிப்பாக கடந்த கால ஆட்சியின் மீது இருந்த வெறுப்பை மக்கள் இதில் வெளிக்காட்டியிருக்கிறார்கள். இதை உள்நாட்டு மக்கள் உட்பட வெளிநாட்டு அரசாங்கங்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் ஆகியோர் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். பலமான ஒரு அரசாங்கத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அமைத்துள்ள நிலையில் ஒரு ஊழலற்ற, வீண் விரயமற்ற மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் இல்லாத ஒரு அரசாங்கமாக இது நகரப்போகிறது என்று அனைவரும் எதிர்பார்த்திருக்கிறார்கள். குறிப்பாக அமைச்சர்களின் எண்ணிக்கை கடுமையாக குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் செலவுகளை கடுமையாக குறைப்பதற்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இவ்வாறான செலவு குறைப்புகளை செய்வதன் மூலம் எங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் ஏற்படும் பற்றாக்குறைகளை குறைக்க முடியும். அதே சமயம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரச ஊழியர்கள் ஆகியோருக்கு சம்பளத்தை குறைவாக கொடுத்து ஊழலை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் அது சாத்தியமில்லாதது. சம்பளத்தை கணிசமாக அதிகரித்து அதன் பின்னர் ஊழலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுமாயின் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது என குறிப்பிட்டுள்ளார்.
அரச ஊழியர்களை பணி நீக்கம் செய்யும் திட்டம் எதுவும் இல்லை என்றும், மாறாக உற்பத்தியை மேம்படுத்துவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தும் என்றும் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். அரச வருமானத்தை பலப்படுத்தும் நடவடிக்கையாக அரச சேவையை குறைக்க வேண்டும் என பல்வேறு தரப்பிலிருந்தும் கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பணி நீக்கம் என்பது வேலை வாய்ப்பில் இன்னொரு நெருக்கடியை ஏற்படுத்துமே தவிர அதனால் தீர்வு எதுவும் ஏற்படாது. அதே நேரத்தில் எதிர்காலத்தில் அரச சேவையில் ஆட்சேர்ப்பு செய்யும் போது உற்பத்தி திறன் கவனிக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் வெவ்வேறு அரசாங்கங்களின் கீழ் உற்பத்தி திறன் அம்சத்தில் கவனம் செலுத்தாமல் தற்காலிக முறையில் பட்டதாரிகள் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக ஆட்சேர்ப்பு செய்தனர். அது எதிர்காலத்தில் சரி செய்யப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். லங்கா சதோச ஊடாக நாளாந்தம் விற்பனை செய்யப்படும் தேங்காய்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படவுள்ளது. அதன்படி நாளை முதல் சதோச கிளைகள் ஊடாக விற்பனை செய்யப்படும் தேங்காய்களின் எண்ணிக்கை இவ்வாறு அதிகரிக்கப்படவுள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு உள்ளிட்ட நகர்ப்புறங்களில் உள்ள சதோச கிளைகளில் வாடிக்கையாளர்கள் நாளை முதல் தேங்காய்களை கொள்வனவு செய்ய முடியும் எனவும் நூற்று முப்பது ரூபாவுக்கு ஒரு தேங்காயை கொள்வனவு செய்ய முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக தேங்காய் உற்பத்தி தடைப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பண்டிகை காலங்களில் மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை தட்டுப்பாடுயின்றி வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். லங்கா சதோச விற்பனை நிலையங்களின் ஊடாக அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை இருபத்தைந்து சதவீதம் குறைப்பதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பண்டிகை காலங்களில் பொருட்களின் விலைகள் அதிகரிப்பது பொதுவாக சந்தையினுள் காணப்படும் ஒரு நிலையாகும். எனவே அதனை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்வோம். நாட்டினுள் பொருட்களின் தட்டுப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் நபர்கள் முயற்சிக்கிறார்கள். நாம் பேச்சுவார்த்தைகள் மூலம் அவற்றை தீர்த்து கொள்வதற்கு முயற்சிப்போம். மக்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்படாதவாறு, சந்தையினுள் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாதவாறு இருப்பதற்கு நாம் நடவடிக்கை மேற்கொள்வோம். தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு அரசு நிறுவனங்கள் ஊடாக தலையிடுவதற்கு நாம் அரசாங்கம் என்ற வகையில் நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். குறிப்பாக சதோச மூலம் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை இருபத்தைந்து சதவீதம் குறைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்வோம். பண்டிகை காலங்களில் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என குறிப்பிட்டுள்ளார்.
அரிசி ஆலை உரிமையாளர்களின் மாஃபியாக்களினால் திட்டமிட்டு நாட்டில் அரிசி தட்டுப்பாடு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். மேலும் அரிசி இறக்குமதி விவகாரத்திலும் பாரிய மோசடிக்கான திட்டம் தீட்டப்பட்டுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேவைக்கு அதிகமாக அரிசி இறக்குமதி செய்யப்படுவதால் அடுத்த அறுவடையின் போது விவசாயிகளுக்கு நியாயமான விலையில் நெல்லை விற்பனை செய்ய முடியாத அபாயம் காணப்படுகிறது. காலநிலையில் ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாகவே தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்டது. ஆனால் அரிசி தட்டுப்பாடு அரிசி ஆலை உரிமையாளர்களின் மாஃபியாக்களினால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இவர்கள் நெல் மற்றும் அரிசி என்பவற்றை மறைத்து வைத்திருக்கின்ற நிலையில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள நெல் மற்றும் அரிசியின் அளவை அரசாங்கத்தால் இலகுவாக கண்டுபிடிக்க முடியும். சில அதிகாரிகள் இந்த அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு அடிபணிந்துள்ளதால் அல்லது அவர்களால் அரசாங்கத்துக்கு தவறான தகவல் வழங்கப்படுவதன் காரணமாகவே அதனை அரசாங்கத்தால் கணிப்பிட முடியாதுள்ளது. அரிசி தட்டுப்பாட்டை அரசாங்கத்தால் முகாமைத்துவம் செய்ய முடியும். அதே போன்று வெளிநாட்டிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. அதே போன்று வெளிநாட்டிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யப்படுவதாக கூறப்படுவது சந்தேகத்திற்கிடமானதாக காணப்படுவதோடு ஊழல் மிக்கதாகவும் உள்ளது. அரிசியை இறக்குமதி செய்வதற்கான பணம் இந்த பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களாலேயே வழங்கப்பட்டுள்ளது. அரிசியை பதுக்கி தட்டுப்பாட்டை ஏற்படுத்தியுள்ள அவர்களாலேயே அரிசியை இறக்குமதி செய்வதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்படுகிறது. இதன் பின்புலத்தில் பாரதூரமான பின்விளைவு ஏற்படும். அடுத்த அறுவடையின் போது நாட்டினுள் தேவைக்கு அதிகமான அரிசி காணப்பட்டால் விவசாயிகளுக்கு நெல்லுக்கான நியாயமான விலை கிடைக்காத நிலையில் விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். எனவே இது தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என்றார். நடைமுறையில் உள்ள மின் கட்டணத்தை எதிர்வரும் ஆறு மாத காலத்துக்கு திருத்தம் செய்யாமல் அமல்படுத்த வேண்டும் என இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு பரிந்துரைத்துள்ளது. மின் கட்டண திருத்தம் தொடர்பில் பரிந்துரைகளை முன்வைத்து மின்சார சபை இந்த பரிந்துரையை ஆணைக்குழுவிடம் முன்வைத்துள்ளது. பொதுமக்களின் அபிப்பிராயங்களை கோரியதன் பின்னர் இந்த பரிந்துரை தொடர்பில் உறுதியான தீர்மானத்தை அறிவிப்பதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபதாம் இலக்க மின் கட்டணத்தின் பிரகாரம் வருடத்தில் இரு தடவைகள் மின் கட்டணத்தை திருத்தம் செய்வதாக கொள்கை ரீதியில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எரிபொருள் மற்றும் நிலக்கரி ஆகிய மூலப்பொருட்களின் விலையேற்றத்தை கருத்தில் கொண்டு வருடத்தில் நான்கு தடவைகள் மின் கட்டணத்தை திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் நான்காம் திகதி மற்றும் ஜூலை பதினைந்து ஆகிய திகதிகளில் மின் கட்டணத்தை திருத்தம் செய்ய இலங்கை மின்சார சபை ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தது. இந்த ஆண்டு முன்னெடுக்க வேண்டிய மூன்றாவது மின் கட்டண திருத்தம் தொடர்பான யோசனையை மின்சார சபை கடந்த ஆகஸ்ட் மாதம் நடுப்பகுதியில் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் முன்வைத்திருந்தது. மூன்றாவது மின் கட்டண திருத்த பரிந்துரையில் மின் கட்டணத்தை நூற்றுக்கு ஆறு சதவீதத்தால் குறைக்க மின்சார சபை உத்தேசித்திருந்தது. இருப்பினும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இந்த யோசனையை ஏற்றுக்கொள்ளவில்லை. பரிந்துரைகளின் தரவுகளில் குளறுபடிகள் காணப்படுவதனால் அவற்றை திருத்தி சரியான பரிந்துரைகளை முன்வைக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார சபைக்கு அறிவுறுத்தியது. அதற்கமைய மின்சார சபை நேற்று முன்தினம் திருத்தப்பட்ட மின் கட்டண திருத்த யோசனையை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பித்துள்ளது. புதிய திருத்தத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதம் முன்வைக்கப்பட்ட ஆறு சதவீத மின் கட்டண குறைப்பு ரத்து செய்யப்பட்டு எதிர்வரும் ஆறு மாத காலத்துக்கு மின் கட்டணத்தை திருத்தம் செய்யாமல் தற்போதைய கட்டண திருத்தத்தை அமுல்படுத்த வேண்டும் என்று மின்சார சபை பரிந்துரைத்துள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளது. இது டிசம்பர் பதினோராம் தேதி அளவில் தென்மேற்கு வங்கக்கடலில் இலங்கை தமிழக கடற்கரையை அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் டிசம்பர் பத்தாம் தேதி முதல் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை நிலையும் மேற்குறிப்பிட்ட நிலையுடன் நாடு முழுவதும் படிப்படியாக நிலை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரேலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுவ, தென் ஊவா மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அரச ஊழியர்களுக்கு கணிசமான சம்பள அதிகரிப்பு அனுரவின் திட்டம் சாத்தியமாகலாம். அரச ஊழியர்களை பணி நீக்கம் செய்யும் திட்டம் வெளியான அனுர அரசின் நிலைப்பாடு. நாளை முதல் அதிகரிக்கப்படும் தேங்காய் விநியோகம். இருபத்தைந்து சதவீத விலை குறைப்பு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் தொடர்பில் அரசாங்கத்தின் தீர்மானம். மாஃபியாக்களினால் திட்டமிட்டு நடத்தப்படும் அரிசி தட்டுப்பாடு. ஆறு மாதங்களுக்கு மின் கட்டணத்தில் திருத்தமில்லை, மின்சார சபை பரிந்துரை. குறைந்த காற்றழுத்த தாழ்வு, மீண்டும் பலத்த மழை, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.